இஸ்லாமிய கேள்வி பதில். சுபுஹுக்கு ஃபர்ல் எத்தனை?
2 ரக்காயத்.
சுபுவுக்கு பின் ஓத வேண்டிய சூரா என்ன?
சூரா யாசின்.
லொஹருக்கு ஃபர்ல் எத்தனை?
4 ரக்காயத்.
லொஹருக்கு பின் ஓத வேண்டிய சூரா என்ன?
சூரா ரஹ்மான்.
அசருக்கு ஃபர்ல் எத்தனை?
4 ரக்காயத்.
அசருக்கு பின் ஓத வேண்டிய சூரா என்ன?
சூரா நபா.
மகரிப் ஃபர்ல் எத்தனை?
3 ரக்காயத்.
மகரிபுக்கு பின் ஓத வேண்டிய சூரா என்ன?
சூரா வாஹியா.
இசாவிற்கு ஃபர்ல் எத்தனை?
4 ரக்காயத்.
இசாவிற்கு பின் ஓத வேண்டிய சூரா என்ன?
சூரா முல்க், சூரா சஜிதா. Like, share, subscribe.
Like, share, subscribe.